மகர ராசிக்கு இந்த சுக்கிர மங்கள யோகம் எவ்வாறு இருக்க போகுது? மங்களகாரகனும் சுக்கிரனும் சேர்ந்து வாழக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம். யார் ஒருவர் ஆட்சியாவது பெறணும். முக்கியமாக மங்களகாரகன் ஆட்சி பெறுவது, குருவோட பார்வை வாங்குறது, அங்கே சுக்கிரன் வந்து சேர்றது, இதெல்லாம் மங்களத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் குருவோட பார்வை நேரடி பார்வையாக நம்ம வாங்குறது உச்சம் பெற்று அப்போ தோஷங்கள் நிவர்த்தி, நம்ம மங்களம் என்று சொல்லக்கூடிய விரயத்தில் இருந்தவங்களுக்கு, திருமண பந்தம் திருமண உறவுல நம்மளுக்கு பேசாமல் இருந்தவங்களுக்கு கூட இனி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான அமைப்புகள் பேசப்பட்டே காணப்படும். ஐயா சைலண்ட் மோடில் இருந்தது கூட மகர ராசிக்காரங்க இனி வேற லெவல், அவ்வளோதான் சொல்லுவேன். நம்மளுக்கான காலம் start, the good time the start now அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த மாத கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலனும் உங்களுக்கு பெரிய லெவலில் கொண்டு செல்லையா, கவலையே படாதுங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடத்துல பார்க்கும்போது வரவு சார்ந்த விஷயம் தடையாக இருந்தால் கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வரைக்கும் வரவே இல்லை சாமி, நான் ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனி மகர ராசி ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் திருமணத்தை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. அந்த மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் சுக்கிரனும் சேர்ந்தாவே எதிர்மறை ஆற்றல்களை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு சேவிங்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்தோம். நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். சொல்லிலாகட்டும் செயலாகட்டும் வேலையாகட்டும் வேலை சார்ந்த விஷயத்தில் ஆகட்டும் நல்ல முயற்சி ஸ்தானத்தை வெற்றி பெறுகின்ற அமைப்பாக இந்த காலம் உயர்த்தி கொடுக்கும். இது வரைக்கும் தாழ்த்து நிலையில் இருந்தும் கூட இப்போ உயர்ந்த அடையாளத்தை காட்டக்கூடிய அமைப்பை கொடுப்பாங்க இந்த மகர ராசிக்கு. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.